திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் சேனலில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அஸ்ட்ராலஜி பழனிவேல் ஐயாவை வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐயா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. தலைப்பு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே ஐயா. அன்புடையர் அனைவருக்கும் வணக்கம். குழு நிர்வாகி ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த இணைப்பில் உள்ள அன்பர்கள் அனைவருக்கும் எனது முதல் கண் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நம்ம காண்கின்ற தலைப்பு என்னன்னா, நாலாம் எண்ணில் பிறந்தவருடைய பலன்கள். அதாவது ராகுவுடைய ஆதிக்கம். நாலாம் நம்பர் அப்படின்னாவே ராகுவுடைய ஆதிக்கம். அப்போ வழக்கமா நம்மளுடைய சித்தர் பாட்டுகளை தொடங்கி நம்ம புரியலைக்கு போயிடலாம். காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்தித்தேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. 18 சித்தர்களை வணங்கி நாலாம் எண்ணுக்குரிய தோற்றம், உடல் நலம், உடல் நலம் பேண அவர்கள் என்ன கடைபிடிக்க வேண்டும், குணம், திருமண யோகம், குடும்பம், தொழிலமைப்பு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி சற்று விரிவாக இங்கே காணலாம். பொதுவாக நாலாம் எண் என்பது ராகுவுடைய காரகத்துவம் கொண்ட நாலாம் எண். ராகுனாவே பிரம்மாண்டங்க, அதாவது ரிஃப்ளெக்ஷன் பிளானட் சொல்லுவாங்க. ராகு வந்து ஒரு பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். அப்ப அவங்க நாலாம் எண்ணில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா எதையுமே பிரம்மாண்டமாக செயல்படுத்தக்கூடியவர், பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடியவர்களாக அவர்கள் நடைமுறையில் இருப்பார்கள். ராகுனாவே பிரம்மாண்டம் அப்படிங்கிற காரணத்தினால அவங்க நடைமுறையில் அந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ 4, 11, 22, 31 இந்த தேதியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் கூட்டு எண் பெயரெண் 4 எண் வந்தாலும் இவங்க எல்லாமே நாலாம் எண் ராகுக்கூடிய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நாலாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தோற்றம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இப்போ சற்று கொஞ்சம் விரிவாக பண்ணலாம். இரட்டை நாடி சரீரம் அமைப்பெற்ற இவர்கள் உயரமானவர்கள். ஆதிக்கம் குறைந்தால், அதாவது ராகுவுடைய ஆதிக்கம் குறைந்தால் நடுத்தர உயரம் கொண்டிருப்பார்கள், சதைப்பற்றுடன் இருப்பார்கள், பரந்த முகம் உருண்டையாக இருக்கும், தலைமுடி வந்து அடர்ந்திருக்கும், வாட்ட சாட்டமான வடிவாக இருப்பார்கள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடலெங்கு முடி இருக்கும். இப்போ ராகுவுடைய அப்படி காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை கால் அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ரோமங்கள் படர்ந்த ஒரு இதாக இருக்கும். மென்மையாக முடி வளைந்திருக்கும். கண்கள் நல்லா கருப்பாக இருக்கும். வாயு சரீரம் அதே மாதிரி வலுவாக இருக்கும். அவங்க தேக பயிற்சிலாம் செஞ்சாங்கன்னா அவங்க வந்து மிஸ்டர் மெட்ராஸ் பட்டம், ஆனவர்கள் பட்டம்லாம் வாங்கிடுவாங்க. அதே மாதிரி யாரும் விரும்பும்படியான தோட்டம் இருக்கும். பயிற்சி இல்லாமல் வசதியுடன் வாழ்ந்தாங்க. அவங்க எல்லா விதமான சுகபோகங்களும் அனுபவித்து உடல் பருமன் அவங்களுக்கு வந்துடும். கண்கள் வந்து 2, 6 எண்காரர்கள் போல் இல்லாம அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உள்ளடங்கினா போல் இருக்கும். இவர்கள் உடலில் பிராண பலம் அதிகம். எப்பொழுதும் மலர்ச்சியுடன் இருப்பார்கள். இவர்கள் கண்கள் சிரிப்பது போல இருக்கும். சிரிக்கையில் இடுங்கிக் கொள்ளும். சிரிக்கும் போது கண் கொஞ்சம் உள்வாங்கின மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க. அப்புறம் அதே மாதிரி சாமானியமாக வியாதிகள் இவர்களை நெருங்காது. கல்லை தின்றாலும் ஜீரணித்து விடுவார்கள். முதுகு வலி அடைவார்கள். தூங்காமல் சதா திரிந்து கொண்டே இருக்கக்கூடிய தேகம் இவர்களுக்கு இருக்கும். எளிதில் முகத்துல வந்து கோபத்தை காட்ட மாட்டார்கள். எந்த வேலைக்கும் ஏற்ற உடல் வாகு வந்து இவர்களுக்கு அமைந்திருக்கும். பெண்களா இருந்தால் நடனத்திலும், சிறுவர்களா இருந்தால் ஆசன பயிற்சி, தேக பயிற்சி, இதெல்லாம் கொஞ்சம் அவங்கள வந்து ப்ராக்டிஸ் பண்ண சொல்லணும். இல்லைன்னா உடம்பு வந்து அவங்களுக்கு சாதாரணமாகவே கொஞ்சம் வெயிட் போட்டுரும். அதே மாதிரி பசி இல்லைன்னு சொல்லி சாப்பிடாம இருப்பாங்க. கழுத்து வலி, அடிக்கடி முதுகு வலி, இதெல்லாம் வந்து இந்த இவங்களுக்கு வந்து சாதாரணமாக இருக்கும். அப்போ இவருடைய உடல்நலம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, நாலாம் எண் ஆதிக்கக்காரர்களுக்கு இவர்களை வந்து பெரும்பாலும் மருத்துவமனையில பார்க்க முடியாது. மருந்து பாட்டில் இவங்களை மருந்து பாட்டிலோட இவங்களை பார்க்கறது ரொம்ப அரிது. மனம் வெறுமையா இருப்பாங்க, கொஞ்சம் விரக்தியா இருப்பாங்க. அதிகமான வியர்வை இவங்க உடம்புல இருந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வியர்வை, அதே மாதிரி சிறு சிறு கட்டிகள், எப்போதாவது புண்கள் வந்து இவங்களுக்கு தோன்றலாம். அதே மாதிரி கொஞ்சம் மஞ்சள் காமாலை இந்த மாதிரி ஒரு டிசீஸ் வர்றதுக்கெல்லாம் இந்த ராகுவுடைய காரகத்துவம் வந்து காரணமாக அமைஞ்சிடும். அதே மாதிரி நடுத்தர வயதுக்கு மேலே, நடுத்தர வயதுன்னு சொன்னால் 35-45 வயசுக்கு மேலே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகு வலி இதெல்லாம் வரலாம். குடிப்பழக்கம் இருந்தால் கட்டாயம் வந்து லிவர் சம்பந்தப்பட்ட, கல்லீரல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் அவங்களுக்கு வரும். அதே மாதிரி கீழே விழுதல், எலும்பு முறிவு, பல் உடையிறது, விபத்து ஆவறது, இதெல்லாம் வந்து ஏன்னா ராகு வந்து விபத்துக்குரிய கிரகம்னு சொல்லலாம். மற்ற கிரகங்களோட சேரும்போது அதனுடைய தீய பலன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ராகு ஆதிக்கம் உள்ளவர்கள் வந்து பெரும்பாலும் வந்து அவங்க வந்து இரவு பயணத்தை வந்து அவங்க தவிர்த்துக்கணும். டூ வீலரில் போகிறோம்னு ரொம்ப ரொம்ப லாங்காக அவங்க இது பண்ணுறது, ட்ராவல் பண்ணுறது, காரில் வந்து சிங்கிளாக ரொம்ப தூரம் போகிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த ராகுவுடைய 4ஆம் நம்பர் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது.
அதே மாதிரி நச்சு பொருட்களாக அவங்களுக்கு வந்து பீடை வர்றது, இது எல்லாமே இந்த நாலாம் எண் ஆதிக்கக்காரர்களுக்கு இருக்கும் இயல்பாகவே. அதே மாதிரி எச்சரிக்கை அவசியம். ஒழுங்கான டைமுக்கு, ரெகுலரான டைமுக்கு உணவு உண்ணுதல், சரியான ஓய்வு, வம்பு தும்புகளில் வந்து சிக்கக்கூடாது. அதே மாதிரி ராகு வந்து இந்த போதை இருக்கிறதுனால சூதாட்டம், குடிப்பழக்கம், சட்டத்தை மீறி கள்ளத்தனமாக நடக்கிறது, இதை மாதிரி ஒரு சிந்தனைக்கெல்லாம் அந்த ராகு வந்து கொண்டு போறதுனால அதெல்லாம் இவங்க ரொம்ப வந்து கவனமா இருக்கணும். சரி, இப்ப நாலாம் நம்பர் ஆதிக்கத்தில் பிறந்தவருடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, வாக்கு வன்மை உள்ளவர், பேச்சில் அழகாக பேசி பிறரை மடக்குவாங்க, புரட்சிகரமான கருத்தை வெளியிடுவாங்க. புரட்சிகரமான கருத்துல என்னங்க, யாரும் யோசிக்காதது, யாரும் திங்க் பண்ணாதது, யாரும் அனலைஸ் பண்ணாதது. இவங்களுடைய கருத்துக்கள் வந்து புரட்சிகரமா இருக்கும், புதுமையா இருக்கும். பேச்சால் பலரை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து இந்த நாலாம் எண் ஆதிக்காரர்களுக்கு இருக்கும். மேடை பிரச்சங்கம் செய்ய ரொம்ப கெட்டிக்காரங்க. பெரும்பாலும் திண்ணை பிரச்சனைகள் இவங்க தான். அதே மாதிரி உலகில் உள்ள ஒவ்வொரு சங்கதியை பற்றியும் ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. எந்த உலகத்தில் இருக்கிற அனுபவங்களுடைய விஷயங்களை வந்து எதை பற்றி வேணாலும் இவர்கிட்ட பேசலாம். அதுல வந்து ரொம்ப டீப்பான ஒரு நாலேஜ் இல்லைன்னா கூட எதை பத்தி பேசினாலும் வந்து அவுட்லைன் அவங்களுக்கு தெரியும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் மேக்சிமம் வந்து அவங்களுடைய இன்டெப்தா போகலனாலும் ஒரு அவுட்லைன் வந்து இவங்க வந்து ஜென்ரலா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பேசும்போது நிறைய புது புது தகவல் வந்து இவங்க வந்து தருவாங்க. கணக்கு வந்து நல்லா போடக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இவங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து ஜோதிடமும் சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும், அறிவியல நாட்டம் இருக்கும். அதே மாதிரி எதையும் வந்து ஆழமா டீப்பா போய் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளவங்க இந்த நாலாம் நம் அதிகாரங்க. அதே மாதிரி பொறுமை இருக்காது, சுருக்கமா சொல்லுங்க அப்படிம்பாங்க. நம்ம ஏதாவது சொன்னோம்னா அவங்க அவங்க பேசுவாங்க, ஆனால் நம்ம ஏதாவது சொன்னோம்னா சார் ஷார்ட் அண்ட் பிரீஃபா சொல்லுங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி அவசரப்படுத்துவாங்க, பரபரப்பா இருப்பாங்க. சில நேரத்துல இங்கிதம் இல்லாம ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு பேர் இருந்தாலும் பெரும்பாலும் இந்த நாலாம் எண்காரங்க இங்கீதமா நாகரிகமா மற்றவங்ககிட்ட கண்ணியமா நடந்துக்குவாங்க. அதனாலே இந்த நாலாம் எண் ஆதிக்காரங்கள், அவருக்கு என்னப்பா அவர் ஜென்டில்மேன், அந்த அம்மாவுக்கு என்னங்க அவங்க வந்து ஜென்டில் உமன் அப்படிங்கிற பட்டத்தை வந்து அவங்க ஈஸியா வாங்கிடுவாங்க. ஆண்களா இருந்தா பெண்கள் விரும்புற மாதிரி இருப்பாங்க, பெண்களா இருந்தா ஆண்கள் விரும்புற மாதிரி இருப்பாங்க.
அதே மாதிரி வக்கிரமா நடந்துக்க மாட்டாங்க, போட்டினா விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஒளிமறைவு இருக்காது, பெரியவர்களிடத்துல வந்து அடக்கமா இருப்பாங்க. கல்விக்கு தடை உண்டு. இப்போ 4ஆம் இடத்துலலாம் ராகு, 9லாம் ராகு இருந்தா அவங்களுக்கு வந்து கல்வியில வந்து தடைகள் வரும். அதே மாதிரி துன்பங்களை சகித்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை 4ஆம் எண் ஆதிக்கக்காரர்களுக்கு உண்டு. இடம் விட்டு இடம், ராகுனாவே பிரயாணங்க. அதனால 12ஆம் இடத்துலலாம் ராகு இருந்து ராகுடைய ஆதிக்கத்தில் அவங்க பிறந்துட்டாங்கன்னா இடம் விட்டு இடம் அடிக்கடி மாறக்கூடிய அல்லது பிறந்த பூர்வீகத்தை விட்டு வெளியிலே வசிக்கக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருக்கக்கூடியவர்கள் வந்து பொதுவாக இந்த 4ஆம் எண் ஆதிக்கக்காரர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாத ஒரு விஷயம்தான். அதே மாதிரி மற்றவர்களை சந்தேகிப்பார், ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. இரக்கம் உண்டு. பிறருக்காக பொருட்களை வந்து தாராளமாக செய்வாங்க, செலவு பண்ணுவாங்க. அதாவது இவரை விட வலிமையானவங்க பெரியவங்க கூட இவங்களை வந்து ரொம்ப கௌரவமாக நடத்தக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய கேரக்டர் இருக்கும். எல்லாரோடையும் நட்பு பாராட்டுவாங்க. பலரை வந்து வேலை வாங்கி வேலையை வந்து ஏவி நிர்வகிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த 4ஆம் எண் ஆதிக்காரர்களுக்கு இருக்கு. இவங்க செய்யற செயல் வந்து நுனிப்புல் மேய்வது போல இருந்தாலும் தன்னை சார்ந்தவங்களை வந்து தொழிலை ஆதரிப்பதில் இவங்க ரொம்ப படு கெட்டிக்காரங்க. ஆபத்துல வந்து லேஸ்ல சிக்க மாட்டாங்க. அதாவது கழுவுற மீனை நழுவுற மீன்னு சொல்ற மாதிரி ஆபத்துல வந்து, ஏன்னா ராகுனாவே கள்ளத்தனம். அவங்களுக்கு எல்லா விதமான ஒரு யார் என்ன செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு மற்றவருடைய மனநிலையை அறிந்து கூடிய ஒரு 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 டேலண்ட் வந்து இவங்க இருக்கிறனால எந்த விதமான ஆபத்துலையும் இவங்க லேஸ்ல வந்து சிக்கிக்க மாட்டாங்க, தப்பிச்சிருவாங்க. ராகு வந்து வலுவா இருக்கிறவங்க சூதாட்டம் பண்ணி அதுல பணம் பண்ணுவாங்க. சுவையா சாப்பிட விரும்புவாங்க, அதிகமா சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி உண்ணுதல் உறங்குதல் வந்து இவருக்கு ஒன்றும் பெரிய பிரியமான விஷயம்னு சொல்ல முடியாது. இப்ப ராகு ஆதிக்கம் உச்சமானால் நல்ல மகான், நல்ல குரு போல் ஆசான் போல் விளங்கக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த ராகுவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி ராகு நீச்சமானால் முறையற்ற வாழ்வு, ஒரு எதுலையுமே ஒரு கட்டுப்பாடு இல்லாத வாழ்வு, வீணான அறிவு, சும்மா இருக்கிறது, சுகமா இருக்கிறது, குடி, சூது களவு, இந்த மாதிரி இதில் போய் பொருள் இழப்பு, வம்பு தும்பலை மாற்றுறது, காயப்படுத்துறது. அதே மாதிரி இந்த பில்லி சூனிய ஏவல் வேலைகளை இறங்கக்கூடியவங்களாம் பெரும்பாலும் இந்த ராகுவுடைய ஆதிக்கத்தில் பிறந்து தவறான சிந்தனை உள்ளவர்கள் தான் அதிகமாக இதுல வந்து இருப்பாங்க. அதே மாதிரி ஏமாற்று வேலைகள், கள்ளத்தனம், அரசியல் போக்கிரித்தனம், மட்டமான பத்திரிகை நடத்துவால் பாதிக்கப்படுறது, அதே மாதிரி கொலை செய்யப்படுறது, சிறை தண்டனை அனுபவிக்கிறது, இதெல்லாம் பெரும்பாலும் இந்த 4ஆம் எண் ராகுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க மனசுக்குள்ள வந்து மற்றவங்க பேச்சுக்கு வந்து சமாதானம் ஆகலினாலும் பிறர் ஒப்புக்கொள்ளும்படி பேசுறதுல அவங்க கில்லாடிங்க. அதனால மேடை பேச்சு, அழகா கட்டுரை எழுதக்கூடிய திறமை, சீர்திருத்த கருத்துக்கள் சொல்றது, இதெல்லாம் இது மூலியமா அவங்க பிரபலம் ஆகுறது. அதையுமே எதையுமே பட்டவர்த்தனமா பேசிடுவாங்க, பட்டும் படாமல் பேசிடுவாங்க. அதே மாதிரி தீவிரமான அபிப்பிராயத்தோட தான் எதையும் பார்ப்பாங்க. தம் கருத்தை வந்து மற்றவங்கள்ட்ட திணிச்சு அதுல வெற்றி பெறுவாங்க. அதாவது வாக்குவாதத்துல அடிச்சு பேசி ஜெயிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே வக்கீல் மாதிரி, தன்னுடைய கருத்தை வந்து மற்றவங்கள்ட்ட திணிச்சு அதுல சக்சஸ் பண்ணக்கூடியவர்கள் இந்த நாலாம் எண் ஆதிக்காரர்கள் தான். ஒரு சில பேர் வந்து பேச்சால் சில சமயம் வம்புலையும் சிக்கிக்குவாங்க. அதே மாதிரி இவரை பற்றி பின்னால் பேசக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். இன்னைக்கு யாரை பத்தி தாங்க பின்னாடி பேசணும்னு கேட்டீங்கன்னா அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை. அதே மாதிரி இந்த கற்பனை கற்பதில் ஆர்வம் இருக்கும், தாமே எழுதிக்கிறது, தான் வந்து என்னைக்கும் ஒரு பெரியவனா இருக்குங்கிற ஆசை. அதே மாதிரி மற்றவங்க வந்து தன்னை குறைப்படுத்தி பேசுனா அதுக்காக மனம் வருந்தக்கூடியவர்கள், சுருக்கன பதில் சொல்லிட்டு போறது, சிரமப்பட்டு சம்பாதித்து சுகமாக பிறருக்கு செலவு பண்ணக்கூடியவங்க, சினிமா, நாடகம், சர்க்கஸ், கண்காட்சி இதெல்லாம் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி புது புது ஹோட்டல்ல புது புது மெனுவா சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி ஏழைகளை கண்டா இந்த எண்ணுக்காரங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. ஏன்னா அந்தஸ்து பார்த்து பழகக்கூடிய நபர்கள்னு இவங்களை சொல்லலாம். அதே மாதிரி பிரபலமான ஆட்கள், விஐபி கூட பழகிறத வந்து இவங்க வந்து ரொம்ப விரும்புவாங்க. நினைத்ததை சாதிப்பதில் எதையும் தாம் தாம் என்று ஆர்ப்பாட்டமாக ஆடம்பரமாக செய்வதில் இவங்க கெட்டிக்காரங்க. ஏன்னா பிரம்மாண்டம் இல்லையா. இப்ப விளையாட்டிலும் முன்னேறுவதிலும் தேசப்பற்றில் செயல்படுவதிலும் வேதாந்த யோகா பயிற்சி இதெல்லாம் வந்து சிறு வயசிலிருந்தே இவங்க வந்து விருப்பப்பட்டு உழைப்பாங்க. அப்போ நாலாம் எண் ஆதிக்கார பெண்களா இருந்தா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் தற்பெருமை உண்டு. தன் குடும்பத்தை வந்து உயர்த்தி தான் எப்பவுமே பேசுவாங்க. அதே மாதிரி இந்த மாதர் சங்கம், பெண்கள் சங்கம், இந்த மாதிரி அமைப்புல அதை நிறுவி அதற்கு தலைவராகக்கூடிய தகுதியெல்லாம் இந்த பெண்கள், இந்த ராகு உடைய ஆதிக்கத்தில் பிறந்த பெண்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஆண்களுடன் சரளமாக பழகுவார்கள். ரேடியோ, தொலைக்காட்சி பேட்டி தரதெல்லாம் அந்த ராகுடைய ஆதிக்காரங்க. அதே மாதிரி பட்டிமன்றத்துல இவங்க பார்க்கலாம். ஆணுக்கு பெண் சரிநகர் சமம், பாரதி கண்ட புதுமை பெண், இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த நாலாம் எண் ஆதிக்காரங்கள் ராகுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. அதே மாதிரி எப்பவுமே அலங்காரமா வீட்டுக்கு வெளியே சுத்திட்டு இருக்கிறவங்களும் இந்த நாலாம் எண் ஆதிக்கார பெண்கள் தான். அதே மாதிரி கிளப்பில், தொலைபேசியில எங்கேயாவது பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க. போன காதல் வச்சா அங்கேயும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா சுய பெருமையோ குடும்ப பெருமையோ அவரு எல்லாமே இவங்க வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரி, இப்போ வந்து இந்த நாலாம் எண் ஆதிக்கக்காரங்களுடைய திருமணமும் குடும்பமும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பெரியோரால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமே செய்து கொள்வாங்க. தாமதமாக காதலித்து மனமுடிப்பவர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி பரம்பரை தொழில், பரம்பரை சொத்து அதை காப்பாத்துறது, அதே மாதிரி இந்த காப்பல் சம்பந்தப்பட்ட தொழில், இதெல்லாம் வந்து இவங்க செய்வாங்க. பெண்களால் தொல்லை, ஆண்களாக இருந்தால் பெண்களால் தொல்லை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சில நேரத்தில் சகிச்சிக்காம பெண்களை அவமானப்படுத்தி அது மூலியமா வம்புகளை விலக்கி வாங்கி கொள்ளக்கூடியவர்கள் ராகுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நாலாம் எண் ஆதிக்காரர்கள். திருமண வாழ்வில் இன்னொரு ஏற்பாடும் வைத்துக்கொண்டு சங்கடப்படக்கூடிய அமைப்பு எல்லாமே இப்ப ஏழாம் இடம், ஏழாம் பதம் வந்து ரெண்டாம் இடம் கட்டு, ஏழாம் இடம் கட்டு, 11ஆம் இடம் வலுவா இருந்ததுன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது திருமணங்கள் அல்லது திருமணம் கடந்த உறவு, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதாவது வந்து சுருக்குன்னு பேசுறதுனால பணக்கார மனைவியா இருந்தா கணவரை கூட ஒதுக்கிடுவாங்களாம். அந்த மாதிரி ஒரு கேரக்டர்லாம் வந்து இந்த நாலாம் எண் ஆதிக்கக்காரங்களாம். பிள்ளைகள், குடும்பம் இது இருந்தாலுமே வாழ்க்கை வந்து இவங்களுக்கு வந்து சர்க்கஸ் தான். அதே மாதிரி மனமுடிக்கையில் அவங்க வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும்போது அவங்க அடிப்படையில் ஏழையாக இருந்தாலும் வாழ்க்கையில் மறுபாதியில் வந்து பண வசதி பெற்று நல்ல ஒரு மகிழ்வான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் இந்த நாலாம் எண் ஆதிக்காரர்கள். அது ஒரு பெற்றோர், சகோதரர் இவர்களோடு ஒற்றுமையா இருக்கிறது, வீடு, நிலம், வாகன வசதி, இந்த அமைப்பு எல்லாமே இந்த நாலாம் எண் ஆதிக்கக்காரர்களுக்கு இயல்பாகவே ஏற்படுத்தி கொள்வார்கள். அப்போ இப்ப இந்த நாலாம் எண் ஆதிக்கக்காரர்களுடைய தொழில் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நாலாம் எண் ஆதிக்காரர்கள் வந்து எதையுமே வந்து ஒரு சோம்பல் அப்படிங்கிறது இல்லாம ரொம்ப வந்து சுறுசுறுப்பா அவங்க வந்து செய்வாங்க. அதே மாதிரி இவங்க வந்து அறிவாளியா இருக்கிறதுனால வாழ்க்கையில வந்து திட்டமிட்டு செயல்பட்டு முன்னேற முடிந்தவங்க இவங்க தான். பரம்பரை தொழில் இருந்தா அதை வந்து தொடர்ந்து வந்து செயல்படுத்தக்கூடியவர்களும் வந்து இவங்க தான். அதே மாதிரி முன்னோர் சொத்துக்கள், பிதர்களுடைய சொத்துக்கள் கிடைச்சதுன்னா அதை வச்சு ஏதாவது பிரம்மாண்டமா அதை வந்து விரிவுபடுத்தக்கூடியது, எக்ஸ்டென்ஷன் பண்ணக்கூடியது, 10 100 ஆக்குறது, 100 1000 ஆக்குறது எல்லாமே இந்த நாலாம் எண் ராகுடைய அமைப்பிற்கு கைவந்த கலை. அதே மாதிரி சிறு தீப்பொறியை வந்து ஜுவாலையா எப்படி அது எரியுமோ அது மாதிரி இவங்க வந்து கொழுந்து விட்டு எரிய செய்து பெரிதாக்குற மாதிரி இவங்க வந்து சின்ன முதலீடு கொடுத்தா கூட அதை வந்து இவங்க பிரம்மாண்டப்படுத்தி பெருசாக்கிடுவாங்க. சொத்தையும் அந்த மாதிரி இவங்க வந்து பெருசாக்கி டெவலப் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு திறமைகள் பெற்றவர்கள் வந்து இந்த நாலாம் எண் ஆதிக்கிறாங்க.
சரி, இவங்க எந்த மாதிரியான வியாபாரங்கள் இவங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எண்ணெய், புண்ணாக்கு, எள்ளு, மிளகு வியாபாரம், இரும்பு, கறி, அதே மாதிரி கருநிற பொருட்கள் வியாபாரம் இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி அச்சு தொழில், பத்திரிக்கை, திரைப்படம். இப்போ பார்த்தீங்கன்னா புதன் ராகுலாம் வந்து சேர்ந்துன்னா மேக்சிமம் அவங்க வந்து நல்ல ஒரு 10ஆம் இடத்துல இருந்து சுக்கிரனும் சம்மந்தப்பட்டுருச்சுன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேமராமேன், பிரம்மாண்டமான பிசி ஸ்ரீராம் மாதிரி பிரம்மாண்டமான கேமராமேன் ஆகக்கூடிய வாய்ப்புலாம் வந்து இந்த ராகுவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டுடியோ, சர்க்கஸு, குஸ்தி, குத்துச்சண்டை, வண்டி வாகனம் வாங்கி தர்ற ஒரு அமைப்பு, அது மாதிரி எண்ணற்ற தொழில்கள் வந்து எல்லாமே இவங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டு, பஸ்ஸு, டாக்ஸி, ஆட்டோ ஓட்டுறது, அதே மாதிரி வாங்கி விற்கிறது, வாங்கி வச்சுட்டு அதை வந்து அது அதுலேயே ரியல் எஸ்டேட் மாதிரி பண்ணுறது, அதே மாதிரி இது தயாரிக்கக்கூடிய உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனம் தொடங்குறது, இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் வந்து ராகு தான் வந்து காரணகர்த்தா. இது தொடர்பான தொழிற்சாலை நடத்தக்கூடிய அமைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் எண் ஆதிக்கக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பொதுமக்கள் இருந்து பணம் வரக்கூடிய இந்த ஹோட்டல் தொழில், சமையல் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யறது, சொல்லப்போனால் வித்தை காட்டுறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோட்ல பாம்பு வித்தை காட்டுற, பாம்பு வருது, கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விடுறேன், இந்த மாதிரி வந்து ரோட்ல வந்து கண்கட்டி வித்தை காட்டக்கூடியவர்கள். அதே மாதிரி இந்த பில்லி சூன்யம், ஏவல், இதெல்லாம் வந்து மாயாஜால வித்தைகள், இந்த மாதிரி இதெல்லாம் ஈடுபடக்கூடியவர்கள் வந்து இந்த ராகுவுடைய நாலாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தான் அதிகமாக இவங்களுக்கு அந்த அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி விலங்குகளை பழக்குதல். இப்போ பார்த்தீங்கன்னா தேவர் பிலிம்னு சொல்கிறோம், அதில் யானை, குரங்கு, பாம்பு, புலி, சிங்கம், இது எல்லாமே வந்து மனிதர்கள்ட்ட வந்து பழகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இது இந்த ராகு ஆதிக்கம் உள்ளவங்க ஈஸியாக அதை பழக்கிடுவாங்க. சர்க்கஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த சர்க்கஸ் கலைஞர்கள், அந்த விலங்குகளோட பயணிக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த ராகுவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி குதிரை பந்தயம், கேம்பிளிங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சூதாட்டம், காட்டன் மார்க்கெட்டு, இதெல்லாம் வந்து இவங்க செய்யறதுக்கு ஏற்றது. அதுவும் வந்து 10, 11 வந்து 11ஆம் இடத்துலலாம் வந்து ராகு இருக்கக்கூடிய அமைப்பு பெற்றவர்கள், அதாவது அது மீனமா இருந்தாலோ அல்லது மேசமா இருந்தாலோ கன்னி இந்த மாதிரி இடத்துல ராகு இருந்து அது வந்து அவங்களுக்கு 11ஆம் இடமா இருந்தா, அவங்க 31ஆம் தேதி இந்த மாதிரி இடத்துல பிறந்திருந்தா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேம்பிளிங் பிஸ்னஸ், சூதாட்டம், ஷேர் மார்க்கெட்டு, இதெல்லாம் வந்து அவங்க மறைமுகமான ஒரு வருமானம் வந்து கண்டிப்பா அவங்களுக்கு வந்து இந்த எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் பண்ண முடியும். ஷேர் மார்க்கெட்ல அவங்க வந்து ரொம்ப பிரம்மாண்டமா வந்து போக முடியும். அநேகமா ஹர்ஷத் மேத்தாவுடைய ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு ரொம்ப வந்து வலுவா இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கண்டிப்பா இருக்கு. அதே மாதிரி உளவுத்துறை, டிடெக்டிவ் ஏஜென்ட்டு, அதே மாதிரி ஜோதிடம், மாந்திரிகம், இதெல்லாம் கூட வந்து இந்த நாலாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு கைவந்த கலை. ராகு அப்படின்னாவே கைவந்த கலை. இந்த நாலாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு. அப்போ வந்து இந்த ராகுவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வந்து பெரும்பாலும் வந்து என்னன்னா, இப்ப பாலவ கர்ணம் இந்த மாதிரி கர்ணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பதற்காக அவங்க என்ன பண்ணணும்னா, வருடம் ஒரு முறை அவங்களுக்கு சமயம் இருக்கும்போது சபரிமலை சென்று ஐயப்பனை தரிசித்து வரும். ஆண்களா இருந்தா ஐயப்பனை தரிசித்து வருவது வந்து மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்டை வந்து அவங்களோட லைஃப்ல வந்து ஏற்படுத்தும். அதுபோல பாலவ கர்ணத்தில் பிறந்து நாலாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்திருந்தவர்கள் இருந்தால் அவங்க வந்து மாதேஸ்வரன் மலை சென்று மாதப்ப சுவாமிகளை, ஈஸ்வரன் தான் அவரு, அவரை வழிபடுறதும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அதே மாதிரி ராகு காலங்கள் அவங்க வந்து துர்க்கைக்கு விளக்கு போடுவது, இந்த மாதிரி அமைப்புகள் வந்து ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ஜாதகத்துல வந்து 1ஆம் இடத்துல ராகுவோ, 7ஆம் இடத்துல கேதுவோ, 2ஆம் இடத்துல வந்து ராகுவோ, 8ஆம் இடத்துல கேதுவோ, இந்த மாதிரி காலசர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம், காலசர்ப்ப யோகம், இந்த மாதிரி அமைப்பு ஜாதகத்தில் உள்ளவர்கள் வந்து கீழப்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம் அல்லது கீழப்பெரும்பள்ளத்தையும் திருநாகேஸ்வரையும் சேர்ந்து வணங்கக்கூடிய ஒரு உண்மையான கோயில் வந்து திருப்பாம்புரம், நம்ம மயிலாடுதுறை பக்கத்துல இருக்குது. இதெல்லாம் வந்து திருப்பாம்புரம்னா நிறைய பேர் போயிருக்க மாட்டாங்க. நீங்க ராகு கேதையும் வந்து ஒன்னாங்க வழிபடணும்னா நீங்க திருப்பாம்புரம் சென்று வழிபட்டா ரொம்ப ரொம்ப இந்த ராகு காலத்துல ஞாயிற்றுக்கிழமை நாள்ல 4 to 6 போய் நீங்க வழிபாடாக இருக்கும். அதே மாதிரி காளத்தீஸ்வரர் அவரை கும்பிடுறோம், ஒரு அபிஷேகத்தை பார்க்கறது வந்து ஒரு ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு அமைப்பு. ராகுவால வந்து இருக்கக்கூடியது. அது மாதிரி பிதிர்க்குள் சாபங்கள்லாம் இதெல்லாம் வந்து போக்குவதற்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்குது, புத்திரஸ்தானத்தை பாதிக்குது, புத்திர பாக்கியத்தை பாதிக்குது. இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்கள் எல்லாமே வந்து இந்த நான் சொன்ன வழிபாட்டுகளை வந்து இவங்க தொடர்ந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவங்க வாழ்வில் கடைபிடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து மிக அற்புதமான ஒரு நிலைக்கு உயர்ந்து செல்லும் அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இந்த 4ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவருடைய தோற்றம், உடல்நலம் பேணுவதற்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும், அவருடைய குணங்கள் எப்படி இருக்க வேண்டும், அவருடைய திருமணம், குடும்பம், தொழிலமைப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இன்றைய உரையாடலில் நாம் பார்த்தோம். இத்துடன் வந்து என்னுடைய இந்த ராகுவுடைய 4ஆம் எண் ஆதிக்கத்தினுடைய தொகுப்பை முடித்துக்கொண்டு மீண்டும் இன்னொரு நாளில் 5ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவருடைய தோற்றம், உடல்நலம், அவர்கள் உடல்நலம் பேண என்ன செய்ய வேண்டும், குணங்கள் எப்படி இருக்கும், திருமணம், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், தொழிலமைப்பு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி நாம் விரிவாக காணலாம். அப்போ இத்துடன் என்னுடைய இந்த ராகுவை பற்றிய ஒரு 4ஆம் எண்ணுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா. ஐயா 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 பாலகிருஷ்ண ஐயா.
ஐயா கேக்குதுங்களா?
கேக்குதுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
நல்லா இருந்தது ஐயா, நல்லா இருந்தது, சிறப்பா இருந்தது. நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க.
ஆமா, ஐயாவும் 31ஆம் தேதி தான் பிறந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா ஐயா?
எப்படி அடிச்சு வச்ச மாதிரி சொல்றீங்க?
அதான் அதான் அதான். ஐயாவும் 31ஆம் தேதி ராகுவுடைய ஆதிக்கத்தில் தான் பிறந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்
சொல்லுங்கய்யா.
ஏன் இல்ல, எப்படி உச்சி வச்ச மாதிரி சொல்றீங்க?
ஏதோ ஒரு தடவை நான் ஏதோ ஒரு சிந்தனையில எனக்கு வந்துச்சு. சொல்லுங்கய்யா.
நல்லா இருந்தது ஐயா, நல்லா இருந்தது. நிறைய விஷயம் சொன்னீங்க, நல்லா இருந்தது.
நன்றிங்க, நன்றிங்க,
நிறைய விஷயம் ஷேர் பண்ணிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு வாய்ப்புல சந்திப்போம்.
நன்றிங்க, நன்றிங்க. கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா.
ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி என்கரேஜ் ஒன்று 5ஆம் எண்ணுக்கு 5ஆம் எண் போடும்போது திருப்பி இது பண்ணிக்கலாம்.
சரிங்க, சரிங்கய்யா.
ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கிறேன். நன்றிங்க ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க.
நான் யூடியூப்ல போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சுடுறேன்.